மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
சங்கா குத்துவிளக்கா முடிவெடுக்க அவகாசம் கோரும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு போட்டியிடுவது தொடர்பில் அரசியல் கட்சியினருக்கும் சிவில் சமூக பிரதிநிதிகளுக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடல் இழுபறியில் முடிவு எட்டப்படாமல் முடிவு முடிவுற்றது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் சிவில் சமூக பிரதிநிதிகளின் கூட்டான தமிழ் மக்கள் பொதுச் சபையினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளான புளொட் அமைப்பின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன், E P R L F கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன், டெலோ அமைப்பின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன், டெலோவின் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரம், டெலோவின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி, தமிழ் தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான என் ஸ்ரீகாந்தா, தமிழ் தேசிய கட்சியின் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் கே சிவாஜிலிங்கம், தமிழ் மக்கள் கூட்டணியின் சார்பில் அதன் மத்திய குழு உறுப்பினர்களான சிவநாதன் மற்றும் பார்த்திபன், ஜனநாயக போராளிகள் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி அதன் தலைவர் வேந்தன், செயலாளர் துளசி ஆகியோரும், சிவில் சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி நிலாந்தன், ஜசீந்திரன், வசந்தராஜா, யாழ் பல்கலைக்கழக அரச அறிவியல் துறை தலைவர் பேராசிரியர் கே டி கணேசலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள். இதன்போது எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்ற கருத்தை பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ஒரு சில கட்சியினர் கோரியுள்ளனர். எனினும் ஒரு தரப்பு அரசியல் பிரமுகர்கள் அதனை விரும்பவில்லை. ஒரு தரப்பினர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் குத்துவிளக்கு சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என கோரியுள்ளனர். குத்துவிளக்கு சின்னத்தில் போட்டியிடுவது எனில் தாம் பொது கட்டமைப்பாக போட்டியிட மாட்டோம் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்காத தரப்பினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சிவில் சமூகங்களின் கூட்டாக காணப்படும் தமிழ் பொது சபையினர் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் எந்தவிதமான தீர்மானமும் எடுக்கவில்லை. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பானது ஜனாதிபதி தேர்தலை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தலில் பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் சிவில் அமைப்புகளின் கூட்டான தமிழ் பொதுச் சபையானது தேர்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதா இல்லையா என்ற முடிவை எடுப்பதற்கு சில நாட்கள் அவகாசம் கோரியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
ரணில் சந்திரிகா மற்றும் சஜித் பொது தேர்தலில் பொது கூட்டணியை உருவாக்க பேச்சுவார்த்தை.
முன்னாள் ஜனாதிபதிகளான ranil wickremesinghe, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மற்றும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் எதிர்வரும் பொது தேர்தலில் பொது கூட்டணியை உருவாக்குவதற்கான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பில் ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் கலந்துரையாடினர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று நிட்டம்புவில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை சந்தித்து கலந்துரையாடியிருக்கின்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியின் அடுத்த பொது தேர்தலில் பொது கூட்டணியாக போட்டியிடுவதற்கான பேச்சுவார்த்தைகளை நேற்றைய தினம் ஆரம்பித்துள்ளதாக அமரசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த பொது கூட்டமைப்பு தொடர்பில் இன்று ஊடகங்களுக்கு அறிவிக்கப்படும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி தசநாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார்.
இலங்கையில் இடைநிறுத்தப்பட்ட கைவிடப்பட்ட பதினோரு ஜப்பான் திட்டங்கள் ஆரம்பம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் முதன்மை பணியாக கருதப்படும் ஊழல் மற்றும் முறைகேடுகளை இல்லாதொழிக்கும் வேலை திட்டத்திற்கு ஜப்பான் அரசாங்கம் முழு ஒத்துழைப்பு வழங்குவதோடு இலங்கையுடன் தொடர்ந்தும் நெருக்கமான செயற்பட தயாராக இருப்பதாகவும் இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிஷுகோஷி ஹிடேகி தெரிவித்துள்ளார். ஜப்பானிய தூதுவர் மிஷுகோஷி ஹிடேகி ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்காவை நேற்று பிற்பகல் சந்தித்த போதே இதனை குறிப்பிட்டார். ஜப்பானிய அரசாங்கத்தின் உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது இடை நடுவில் நிறுத்தப்பட்டுள்ள பதினொரு திட்டங்கள் உடனடியாக ஆரம்பிக்கப்படும் எனவும் ஜப்பான் தூதுவர் உறுதியளித்துள்ளார். அதன்படி கண்டி நகர நீர் முகாமைத்துவ திட்டம், பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி திட்டத்தின் இரண்டாம் கட்டம், தொலைக்காட்சி ஒலிபரப்பை டிஜிட்டல் மயமாக்கல், தேசிய ஒலிபரப்பு மற்றும் விநியோக வலையமைப்பு அபிவிருத்தி திட்டம், அனுராதபுரம் வடக்கு நீர் திட்டத்தின் இரண்டாம் கட்டம், கிராம உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், களுகங்கை நீர் வழங்கல் திட்டம், சுகாதாரம் மற்றும் மருத்துவ சேவைகள் மேம்பாட்டு திட்டம் ஆகியன விரைவில் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளன. அத்துடன் ஜப்பானிய உதவியின் கீழ் இலங்கையில் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வரும் திட்டங்களில் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கும் ஹபரண வெயாங்கொட மின்கடத்தல் வலையமைப்பு மற்றும் அனுராதபுரம் வடக்கு நீர் வழங்கல் திட்டம் என்பவற்றை நிறைவு செய்ய எதிர்பார்த்திருப்பதோடு முழுமைப்படுத்தப்பட்டிருக்கும் களனிகங்கை புதிய பாலத்தின் நிர்மாண பணிகளுக்கான கொடுப்பனவுகளை நிறைவு செய்ய எதிர்பார்ப்பதாக ஜப்பானிய தூதுவர் மிஷுகோசி ஹிகேட்டி இந்த போது தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் இலங்கைக்கான ஜப்பான் தூதரகத்தின் பிரதி தலைவர் நயோகி கமோஷிடா மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷான் கமகே ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
மன்னாரில் காற்றாலை மின்சார திட்டம் தடுக்குமாறு ஜனாதிபதி பிரதமரிடம் கோரிக்கை.
மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்துக்கான கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு செயற்பாடுகளை நிறுத்த கோரி ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு அழுத்தத்தை கொடுக்கும் வகையில் தபால் அட்டை மூலம் கோரிக்கைகள் முன்வைக்கும் நடவடிக்கை இன்று மன்னாரில் பொதுமக்களால் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் ஜட்சன் பகிராடோ தலைமையில் மன்னார் பேருந்து தரிப்பிடத்தில் இன்று இந்த தபால் அட்டைகளை அனுப்பும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான மக்கள், மத தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றிணைந்து ஜனாதிபதி பிரதமருக்கான தபால் அட்டைகளை அனுப்பி வைத்தனர். மன்னார் மாவட்டத்தில் கடந்த பல வருடங்களாக காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்துக்கான கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பை முன்னெடுத்து வந்தனர். அதன் பின்னர் மன்னாரில் காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல், மணல் அகழ்வில் ஈடுபட வேண்டாம் என்ற கோரிக்கையை முன்வைத்து மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பை வெளியிட்டு வந்தார்கள். இவை தொடர்பில் கடந்த காலங்களில் ஜனாதிபதி, பிரதமர் உட்பட உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கைகள் முன்வைத்த போதும் எந்தவித பலனும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் தற்போதைய ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோருக்கு இந்த திட்டம் அப்பகுதி மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பாதகமான விளைவுகளை எடுத்துக்காட்டி கொழும்பில் உள்ள அலுவலகங்களுக்கு மக்களின் கோரிக்கைகள் அடங்கிய தபால் அட்டைகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தனது தேர்தல் பிரச்சாரங்களின் போது தான் ஜனாதிபதியாக வந்தால் மன்னார் தீவில் அமைக்கப்படும் காற்றாலை மின்சார திட்டத்துக்கான ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக கூறியிருந்தார் என்பதும் இப்பொழுது குறிப்பிடத்தக்கது.
வாகனங்களை காலி முகத்திடலில் நிறுத்தி கண்காட்சி நடத்தி கொண்டிருக்கிறது அனுர அரசாங்கம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர விமர்சனம்.
அரசு அதிகாரிகள் பயன்படுத்தி மீண்டும் ஒப்படைத்துள்ள வாகனங்களை காலி முகத்திடலில் நிறுத்தி கண்காட்சி நடத்தி கொண்டிருக்கின்றனர் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர விமர்சித்துள்ளார். இவை அமைச்சர்கள் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களால் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் அல்ல. இந்த வாகனங்கள் தேவையில்லை எனில் அவற்றை குத்தகைக்கு வழங்கி அல்லது விற்பனை செய்து திரைசேரிக்கு வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். சுதந்திர கட்சியின் ஸ்தாபக தலைவர் எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்காவின் நினைவு தினம் வியாழக்கிழமை காலி முகத்திடலில் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பொழுது அவர் இதனை தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் கூட்டணியிலேயே பொது தேர்தலிலும் போட்டியிடுவோம். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்த அனைவரும் எந்தவித பிளவுகளுமின்றி ஒன்றிணைந்து பொது தேர்தலையும் எதிர்கொள்வோம். தற்போது அரசாங்கம் வாகனங்களை காலி முகத்திடலில் நிறுத்தி கண்காட்சி நடத்தி கொண்டிருக்கின்றது.
இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஜோன் அமரதுங்க இதே போன்றதொரு நாடகத்தை அரங்கேற்றினார். தற்பொழுது இந்த வாகனங்களை பார்த்து மக்கள் அரசியல்வாதிகளையே விமர்சிக்கின்றனர். கடந்த அரசாங்கத்தில் உள்ள அதிகாரிகள் பயன்படுத்திய வாகனங்களே இவ்வாறு ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இவற்றையே அனுர திசநாயக்காவின் அரசாங்க அதிகாரிகளும் பயன்படுத்த நேரிடும். எனவே மக்களை ஏமாற்றுவதற்காக இவ்வாறு கண்காட்சிகளை நடத்தி கொண்டிருக்காமல் அவற்றை குத்தகைக்கு வழங்கி வருமானத்தை பெறுமாறும் அரசு சேவைகளுக்கு செல்லும் பொழுது முச்சக்கர வண்டிகளில் செல்லுமாறும் தற்போதைய அரசாங்கத்துக்கு ஆலோசனை வழங்குகின்றோம். இவை தற்காலிகமாக அரங்கேற்றப்படும் நாடகங்களாகும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு வாழ்த்துச் செய்தி அனுப்பிய தமிழீழ அரசியல் துறை.
இலங்கையின் புதிய ஜனாதிபதியின் பதவியேற்பை தொடர்ந்து புலம்பெயர் நாடுகளில் இயங்கி வரும் தமிழீழ அரசியல் துறையினர் உத்தியோகபூர்வ கடிதம் ஒன்றை colombo ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளனர். நாட்டின் ஒன்பதாவது அரசு தலைவராக அனுரகுமார தசநாயக்கா பெரும்பான்மை மக்களால் தெரிவு செய்யப்பட்டதையிட்டு தமது மகிழ்ச்சியையும் பாராட்டையும் தெரிவித்ததோடு ஈழத்தமிழ் மக்களின் நீண்டகால கோரிக்கையான இறை ஆண்மையையும் சுய நிர்ணய உரிமையையும் அங்கீகரிக்கப்பட்ட தன்னாட்சி அதிகாரத்தை தமிழர்களுக்கு வழங்குவதன் மூலம் மட்டுமே இந்த நாட்டில் நிரந்தர அமைதி தோற்றுவிக்கப்பட வாய்ப்புள்ளதென தாம் உறுதியாக எண்ணுகின்றோம் என தமது கோரிக்கையையும் கடிதத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள். தமிழீழ அரசியல் துறையின் அனைத்து நாடுகளுக்கான பொறுப்பாளர் திருமதி அசோகா அவர்களும் நிர்வாக பொறுப்பாளர் திரு பூ அற்புதன் அவர்களும் கையொப்பமிட்டு ஆங்கிலத்திலும் tamil எழுதப்ப எழு தமிழிலும் எழுதப்பட்ட கடிதமானது நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தது. வெற்றிக்கு தமிழீழ மக்கள் சார்பில் எமது உளப்பூர்வமான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களது மக்கள் விடுதலை முன்னணி ஆரம்பிக்கப்பட்டு கடந்த ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகால வரலாற்றில் பல விவரிக்க முடியாத நெருக்கடிகளை சந்தித்த பின்னர் அவற்றையெல்லாம் கடந்து ஜனநாயகம் என்ற ஆயுதத்தை கையிலேந்தி பல ஆண்டுகளின் பின்பு இன்று அழகிய தீவின் ஜனாதிபதி என்ற அதியுயர் பதவிக்கு தாங்கள் தெரிவானதை எண்ணி எமது மக்கள் வியப்படைந்துள்ளனர். மனித படுகொலைகளின் வலியை உணர்ந்த ஓர் பேரியக்கத்தின் பிரதிநிதி மட்டுமல்ல, பண்பாற்றல் மிக்க ஒரு இடதுசாரி தலைவர். முதல் முறையாக இந்த பிராந்தியத்தில் ஆட்சி பீடம் ஏறுவது நீண்ட காலமாக சமூக பொருளாதார அரசியல் விடுதலை வேண்டி நீதியான போராட்டம் நடத்தி வரும் எமக்கு புதியதொரு நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் தோற்றுவித்துள்ளது. ஈழத்தமிழ் மக்களின் நீண்டகால கோரிக்கையான இறையாண்மையையும் சுய நிர்ணய உரிமையையும் அங்கீகரிக்கப்பட்ட தன்னாட்சி அதிகாரத்தை தமிழர்களுக்கு வழங்குவதன் மூலம் மட்டுமே இந்த நாட்டில் நிரந்தர அமைதி தோற்றுவிக்கப்பட வாய்ப்புள்ளதென நாம் உறுதியாக எண்ணுகின்றோம். இந்த தீவில் வாழும் அனைத்து இன மக்களும் சமத்துவமாகவும் கௌரவமாகவும் வழிநடத்தப்பட்டால் மட்டுமே இலங்கையின் பல்லினச் சூழல் பாதுகாக்கப்படுவதோடு இந்த தீர்வு எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடிக்கு நிரந்தர தீர்வு காண முடியும் என்பதை புரிந்து கொண்டு ஈழத்தமிழர் விடயத்தில் புதியதொரு அணுகுமுறையை கையாள்வீர்கள் என நம்புகின்றோம் என தெரிவித்து அந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
டில்லியில் பிரதமர் மோடியை இன்று முதல்வர் ஸ்டாலின் சந்தித்து முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்தார்.
டெல்லியில் பிரதமர் மோடியை இன்று முதல்வர் ஸ்டாலின் சந்தித்து பேசியுள்ளார். அவர் தமிழகத்திற்கு நிதி வழங்க வேண்டும் என பிரதமருடன் கோரிக்கை மனு அளித்துள்ளார். தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய நிதியை வழங்க வேண்டும், மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என பிரதமரை சந்தித்து வலியுறுத்துவதற்காக முதல்வர் ஸ்டாலின் நேற்று சென்னையிலிருந்து விமானத்தில் டெல்லி புறப்பட்டு சென்றார். முதல்வருடன் அரசின் தலைமைச் செயலர் முருகானந்தம், முதல்வரின் உதவியாளர் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் உடன் சென்றனர். இந்த நிலையில் இன்று பிரதமர் மோடியை முதல்வர் ஸ்டாலின் சந்தித்தார். அப்போது அவர் தமிழகத்திற்கு நிலுவையில் உள்ள நிதி, சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான இரண்டாம் கட்ட நிதி, பள்ளி கல்வி சமக்ர சிக்னா திட்டத்திற்கு நிதி உள்ளிட்டவற்றை மத்திய அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று கூறி அதற்கான கோரிக்கை மனுவை அளித்திருக்கின்றார்.
மறைந்த பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் பெயரில் சாலை, முதல்வருக்கு நன்றி சொன்ன இளையராஜா.
மறைந்த பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியனின் நான்காம் ஆண்டு தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் எஸ் பி பி வாழ்ந்த இல்லம் உள்ள தெருவுக்கு அவரது பெயர் சூட்டப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன்படி சென்னை நுங்கம்பாக்கம் கம்தார் நகர் முதல் தெருவிற்கு எஸ் பி பாலசுப்ரமணியம் சாலை என பெயர் சூட்டப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கின்றார். சென்னையில் எஸ் பி பாலசுப்ரமணியம் வசித்த பகுதி சாலைக்கு அவரது பெயர் சூட்டிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இசையமைப்பாளர் இளையராஜா நன்றி தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பான அவரது பதிவில், என் நண்பன் பாலுவின் நினைவாக அவர் வாழ்ந்த இல்லம் அமைந்துள்ள சாலைக்கு எஸ் பி பாலசுப்ரமணியம் சாலை என்று பெயரை மாற்றி வைத்ததற்காக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழக மக்களின் சார்பிலும் திரையுலகத்தின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று இளையராஜா பதிவிட்டிருக்கின்றார். எஸ் பி பி பாலசுப்ரமணியம் சாலை என்று பெயர் சூட்டியதற்காக முதல்வருக்கு கமல்ஹாசன், எஸ் பி பி சரண் ஆகியோர் நன்றி தெரிவித்திருக்கின்றனர். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
இங்கிலாந்து கென்ட் பகுதியில் காணப்பட்ட ரஷ்யாவின் மிதக்கும் வெடிகுண்டு கப்பல்.
மிதக்கும் வெடிகுண்டு என்று விவரிக்கப்பட்ட ரஷ்ய கப்பல் கென்ட் கடற்கரையில் இனம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரூபி என்ற புனை பெயர் கொண்ட இந்த கப்பல் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு அன்று வடக்கு ரஷ்யாவின் கடலாஷாவில் உள்ள துறைமுகத்தில் சரக்குகளை நிரப்பியதாக கூறப்பட்ட பின்னர் கடல்சார் ட்ரேடர் வெசல் ஃபைண்டரில் இனம் காணப்பட்டிருக்கின்றது. பின்னர் கப்பல் கெனாரி தீவுகளின் லாஸ் பால்மாஸ் நோக்கி சென்றது. மோசமான வானிலையின் போது அதன் ப்ரொப்லர், ஹெல் மற்றும் சுக்கான் ஆகியவற்றில் சேதம் ஏற்பட்டது. மேலும் நோர்வே துறைமுகத்தில் தரித்து நிற்பது உள்ளூர் மக்களிடையே கவலையை ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது.
நாங்க பேச மாட்டோம், எங்க தாக்குதல்கள் தான் பேசும், பெஞ்சமின் சர்ச்சை பேச்சு.
இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே இப்பொழுது போர் வெடித்திருக்கின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பின் ட்ரோன் கமாண்டரை இப்பொழுது இஸ்ரேல் கொன்றுள்ள நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அவரது பேச்சை வைத்து பார்த்தால் இப்போதைக்கு போர் முடிவது போல் தெரியவில்லை என்றே உலக நாடுகள் அச்சம் தெரிவித்துள்ளன. மத்திய கிழக்கு பகுதியில் இப்பொழுது பரபரப்பான சூழல் நிலவி வருகின்றது. ஏற்கனவே இஸ்ரேல் காசா இடையே போர் தீவிரமாக நடந்து வருகின்றது. இது ஒரு பக்கம் இருக்க, இப்பொழுது லெபனான் மீது இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றது. லெபனான் நாட்டின் முக்கிய இலக்குகளை குறிவைத்து வான்வெளி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வருகின்றது. இதற்கிடையே இஸ்ரேல் போர் விமானங்கள் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தளபதி முகமது ஹுசைன் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவர் ஹிஸ்புல்லா விமானப்படை தளபதியாக இருந்திருக்கிறார். ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவைத்து இஸ்ரேல் தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. கடந்த ஒரு வாரத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவைத்து நடத்தப்படும் நான்காவது தாக்குதல் இதுவாகும். லெபனானில் உள்ள ஈரான் ஆதரவு பெற்ற இந்த ஹிஸ்புல்லா அமைப்பின் மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் உலக நாடுகள் இது எங்கும் பிராந்திய போராக வெடித்து விடுமோ என்ற அச்சம் நிலவுகின்றது. ஈரான் உட்பட மற்ற உலக நாடுகள் வந்தால் இது போராபத்தில் சென்று முடியும். இதனால் குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு நாட்கள் போர் நிறுத்தம் வேண்டும் என்று உலக நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் இஸ்ரேல் இதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. லெபனான் மீதான தாக்குதலை தொடர்ந்து தீவிரப்படுத்தி வருகின்றது. உலக நாடுகளின் கோரிக்கையை நிராகரித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது இராணுவம் முழு வீச்சில் தாக்குதலை தொடரும் என்று திட்டவட்டமாக அறிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், தெற்கு இஸ்ரேல் பகுதிக்கு அனைத்து மக்களும் பாதுகாப்பாக இருக்கும் சூழல் உருவாக வேண்டும். அதுவரை ஹிஸ்புல்லா அமைப்பின் மீதான தாக்குதலை குறைக்கும் பேச்சுக்கே இடமில்லை. நாங்கள் பேச மாட்டோம், எங்கள் செயல்களே பேசும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.